World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக ஒரு ஆறு மாதமாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, சார் என்னோடய பேரை மாற்றணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக மாற்றிடலான்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைமே வந்து அவங்களுடைய பேரை வந்து நான் ஆரம்பத்திலே சொன்னேன். சில பேர் பார்த்தோன்னே இந்த பேர் வந்து வேலைக்கே ஆகாதுமா, ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படும் வாழ்க்கையில், ஓகேங்களா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பேர் அவங்களுடைய பேர் வந்து காயத்ரி. காயத்ரின்னு போனாவே வச்சாவே என்னென்னா சிவனோட சண்டை போட்டு அப்பங்கிட்ட அப்பா வீட்டுக்கு தான் போகணும், மறுபடியும் எதுவும் சண்டை வரும். அதனால் வேண்டாமா, கணவன் மனைவி உறவில் வந்து பெரிய அளவு ஒரு சூழ்நிலை உருவாகாது, இது காலமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். ஆமாம் சார் எனக்கு இது மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு மறுபடியும் வந்து ஜோதிடத்துக்காக வந்து தனித்துவமாக நீங்கள் ஜெயிக்கணும், உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, நம்ம வந்து பேர் மாற்றி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க ஜெயிச்சா தானே நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ வந்து அவங்களுடைய பெயர் வந்து கோல்டன் காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அதுக்காக அவங்க எழுதி பார்த்துட்டு அந்த பெயரோடவே இன்றைக்கி வந்து முதல் மேடையை வந்து உங்கள் முன்னாடி வராங்க. ஸோ முதல் மேடை வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய பெயர் வச்சதுனால குரு தான் நமக்கு வந்து பெரும்பணத்தை கொடுக்க போகிறாரு. ஸோ அந்த பெரும்பணத்தை எப்படியெல்லாம் தனஸ்தானம் எனும் இரண்டு பதினொன்று அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு டைட்டில் எடுத்து, அது என்ன சார் தனஸ்தானம்ங்கிறது எனக்கு ரெண்டாம் இடம் தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க, பதினொன்றாம் இடம் எப்படி உங்களுக்கு தனஸ்தானமாக வரும் அப்படின்னா, யார் ஒருவர் முறையாக தொழில் செய்கிறாரோ அவர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமான பதினொன்றாம் இடமும் மேலே செய்து அவர்களுக்கு தனம் இயங்கும் என்பதை பதிவு செய்து அவர்களுக்கு இந்த நேரத்தை ஒப்படைத்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நமக. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரையம்பகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொடுத்துருக்கிற பாவம் வந்து இரண்டு பதினொன்றாம் பாவத்தை பற்றி என்னோட குருநாதர் பேச சொல்லியிருக்கார். இது வந்து இரண்டு பதினொன்று அப்படின்னாவே இரண்டுன்னா தனம், பதினொன்றுனா லாபம். அப்போ ஒரு தனி மனிதனோட வாழ்வாதாரத்திற்கு தேவையான விஷயம் என்னன்னா கம்பல்சரி பணம். பணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் வாழ்நாளில் எதையுமே சாதிக்க முடியாத ஒரு விஷயமா இப்போ பணம்ங்கிறது ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்போ நம்மளோட ஜாதகத்தை இரண்டு பதினொன்றாம் பாவங்கள் குறிக்காட்டுறது என்னன்னா தனம் மற்றும் லாபஸ்தானங்களை குறிக்காட்டுறது. அப்போ ஒரு ஜோதிடத்தில் இரண்டாம் பாவம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், இரண்டாம் பாவம்னா தனஸ்தானம், அந்த தனஸ்தானத்துக்கு காரகர் அப்படிங்கிற ஒரு குரு பகவான். அடுத்தது வந்து பதினொன்றாம் பாவங்கிறது லாபத்தை குறிக்கும். அந்த பதினொன்றாம் பாவத்திற்கு உண்டான காரகர் வந்து செவ்வாயும் குருவுமா வருவாங்க. ஏன் செவ்வாய்னா அங்கே வந்து சகோதரங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதனால செவ்வாய் பகவானும் குருநாதரும் வருவாங்க. அப்போ இரண்டு பதினொன்னின் மூலம் வரக்கூடிய பொருளாதாரத்தை நாம் எது வழியாக அனுபவிக்கலாம் அப்படின்னா ஒன்பதுன்ற நம்ம பாகியஸ்தானம் மூலியமாக நம்ம அனுபவிப்போம். அப்போ இரண்டு பதினொன்றாம் பாவம் மூலியம் வரக்கூடிய வருமானத்தை நம்ம ஒன்பதாம் பாவம் வழியாக பாகியம் என்ற ஒரு புண்ணியத்தை ஜோதிட ரீதியாக நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ ஒரு ஜோதிடத்தில் இரண்டு பதினொன்று, அப்போ இரண்டு பதினொன்று ஒன்பதாம் பாவங்கள் தனஸ்தானம் பாகியஸ்தானம் என்று நம்ம சொல்லலாம். அடுத்தது நம்ம ஜோதிடத்தில் ஜாதகத்தில் எந்த பாவங்கள் நம்மளுக்கு பணத்தை கொடுக்கும் அப்படின்னா மூணு ஆறு பத்து பதினொன்றுங்கிற உபஜயஸ்தானங்களும் நமக்கு அந்த பணத்தை சுட்டி காட்டக்கூடிய பாவங்களாக இருக்கும். அடுத்தது வந்து பணம் அப்படின்னாவே பணப்பரம் நம்ம சொல்லுவோம். அப்போ இரண்டு ஐந்து எட்டு பத்து பணப்பரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நமது ஜாதகத்தில் பணம் வருவதற்கான வழிமுறையை இந்த பாவங்கள் மூலம் நாம் அறியலாம். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் திரிகோணம் ஒன்று ஐந்து ஒன்பது, கேந்திரங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து, மறைவுங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு, முழு மறைவு ஸ்தானம் என்று நம்ம சொல்ல மூணாம் மூணாம் பாவத்தை முழு மறைவு ஸ்தானம் என்று நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ நம்ம ஜோ பன்னிரெண்டு பாவத்தில் லக்ன ஒளிப்படாத இடங்களை தான் நம்ம வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப் இரண்டு பதினொன்றுக்குடையவர்கள் அப்போ ஒரு ஜோதிட ரீதியாக இரண்டு அப்போ தனபான தனஸ்தானமும் லாபஸ்தானமும் இயங்கணும் அப்படின்னா இரண்டு பதினொன்று குடையவர்கள் சேர்ந்து இருக்கணும். ஒரு ஜா சேர்ந்து இருக்கிறது அது வந்து பொருளாதாரத்தை நமக்கு சுட்டி காட்டும். அடுத்தது கேந்திர திரிகோணங்களில் இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் இருப்பது அதுவும் வந்து சிறப்பை தரும். அவர்கள் பதினொன்றாம் பாவத்தில் அசுபர்களாக கிரகங்கள் நம்ம லக்ன அசுபர்களாக இருந்தாலும் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நன்மை செய்யுங்கிறது ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லப்படுற ஒரு விஷயம். அப்போ இரண்டு பதினொன்று குடையவர்கள் தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக பொருளாதாரம் உயரும் அப்படிங்கிறது ஒரு நியதி. அப்போ இரண்டு பதினொன்று தசாபுத்தி நடந்தால் அதன் மூலம் தனக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் போது பொருளாதாரம் உயரும். கிரக சேர்க்கை, தசாபுக்தி, கோச்சாரம் இவ இது எல்லாம் கனெக்டிவிட்டி ஆகி ரெண்டு பதினொன்றாம் பாவங்கள் நமக்கு தசாபுத்தி நடக்கும்போது தான் நமக்கு அந்த பொருளாதார பொருளாதாரம் உயருங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அப்போ எந்த ஒரு லக்னக்காரர்களுக்கும் புதன் திசை புதன் புத்தி வரும்போது கடன் நோய் வம்பு வழக்குங்கிற ஒரு பிரச்சனை இங்கே நமக்கு வந்துடும். அப்போ நம்ம உழைப்பால் வரக்கூடிய ப வருமானம் அப்படின்னு நம்ம சொல்ல போனால் பிறந்த கால சனியின் மீது குரு சுக்கிரன் பயணிக்கும் போது கண்டிப்பாக பணம் வரும் அப்படிங்கிறது ஒரு நியதி. இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகத்தை எடுக்கணும்னா ஒரு தனுசு லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டோமா, இரண்டுல ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்போ தனுசு லக்னத்துக்கு பதினோராம் மாதி சுக்கிர பகவான். அப்போ ராகு திசையில் ராகு திசையில் சுக்கிரன் சுக்கிர புத்தி நடக்கும்போது அவங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக வருங்கிறது நியதி. அப்போ இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் பன்னிரெண்டாம் வீடுகளில் மறை மறையும் போது அவர்கள் சம்பாதிக்கிற வருமானம் அனைத்தும் நம்ம கையை விட்டு போயிடும். நமக்கு வருமானங்கள் வரும், அந்த வருமானங்கள் அனைத்து எவ்வளோ நம்ம சம்பாதிச்சாலும் அந்த வருமானங்கள் நம்ம கையை விட்டு போயிருங்கிறது தான் ஒரு விஷயம். அப்போ இப்போ இரண்டு பதினொன்று குடையர்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ இரண்டு பதினோராம் இடத்த அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றால் நல்லது. பதினோராம் இடத்தை பதினோராம் இடம் நன்றாக இருந்து இரண்டாம் இடம் கெட்டு போயிடுச்சு, எனக்கு லாபம் வருது ஆனால் இரண்டாம் இடம் கெட்டு போச்சு, தனஸ்தானம் கெட்டு போச்சு அப்படின்னா நிறைய வருமானம் வரும். ஆனால் அது அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய செலவும் வந்துடும், நிறைய சம்பாதிப்போம், நிறைய செலவும் பண்ணிடுவோம். அப்போ பதினோராம் இடம் பதினோராம் இடம் கெட்டு இரண்டாம் இடம் நன்றாக இருந்தால் உழைப்பில்லாமல் நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத நாம் சொல்லலாம். அப்போ உழைப்பில்லாத வருமானம் அப்படிங்கும்போது புதையல், லாட்ரி, உயில் சொத்து, வாரிசு இல்லாத சொத்து, இதெல்லாம் வந்து நம்ம நிரந்தரம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து உழைப்பில்லாத உழைப்பில்லாமல் வரக்கூடிய வருமானங்கள் அப்படிங்கிறத நாம் சொல்லுவோம். அப்போ ஆனால் உழைப்பில்லாமல் வரக்கூடிய வருமானம் நமக்கு வந்து எப்பவும் நிரந்தரமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே காட்டுது. அடுத்தப்போ இரண்டாம் பாவத்துக்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இரண்டாம் பாவத்தோட காரகத்துவம் பேச்சு, வாக்கு, தனம், குடும்பம், நம்ம குடும்ப உறவுகளில் பெரியம்மா, அம்மாவோட அண்ணன், பேங்க் அக்கௌண்ட், டீச்சிங், ஜோதிடம், உணவு தொழில், கருவூலம், இவங்கெல்லாம் இரண்டாம் பாவ காரகத்துக்கும் நம்ம வரும். அடுத்து நம்ம பதினோராம் இடம் கார பதினோராம் பாவ பதினோராம் இடம் இடத்தோட கா பாவ காரகத்துவம் என்னன்னா, அப்போ வந்து லாபம், மூத்த சகோதரம், இளைய மனைவி, கூடுதல் அதிர்ஷ்டம், நிவர்த்தி ஸ்தானம், அக்கா, அண்ணன், நல்ல உதவியாளர்கள், மருமகன், மருமகள், சகல விதமான வருமானம், இது எல்லாமே பதினோராம் இடத்து பதினோராம் இடத்தை சுட்டி காட்டக்கூடியது. அப்போ பதினோராம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருப்பது அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பது, பதினொன்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பது ரொம்ப சிறப்பை தரும். ஆனால் பொதுவாக வந்து லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல கிரகங்கள் இருந்தாவே அது வந்து நமக்கு ஒரு சிறப்பான விஷயமா நம்ம சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்க அசுபர்களாக இருந்தாலும் அவங்க நமக்கு நன்மை செய்வாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆனால் வந்து நம்ம சரலக்னத்துக்கு வந்து பதினோராம் இடம் பாதகாதிபதினு சொல்லுவோம். அப்போ அந்த பாதகாதிபதி முழுமையாக நமக்கு பாதகத்தை கொடுக்கணுமாங்கிறதுக்கு அதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. நாம் எடுத்தோடனே உங்களுக்கு பதினோராம் இடம் பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம போகக்கூடாது. அப்போ பதினோராம் இடத்தின் அதிபதி வக்ரம் வக்ரமாக இருப்பது நல்லது. பதினோராம் இடத்தின் அதிபதி சரலக்னத்துக்கு வக்ரமாக இருக்கிறது நன்மை தரும். வக்ரம் பெற்றாலும் ராகு கேதுக்களுடன் சேர்ந்து இருப்பது வலு அதிகமாக நம்ம சொல்லப்படுது. அப்போ பதினோராம் இடத்தின் அதிபதியும் இரண்டாம் இடத்தின் அதிபதியும் லக்னத்தில் இருக்கும்போது அது சிறப்பை தரும்.
பதினோராம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் இணைந்து குரு பார்வையில் இருந்தால் யோகம். பதினோராம் இடத்தின் அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்தால் யோகம். பதினோராம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் தனித்தனியாக குரு பார்த்தாலும் யோகம் உண்டு. குரு நல்ல குரு குருங்கிறது தனக்காரகர் தான், அவரு நல்லவர் தான். ஆனால் அவர் வந்து பத்து பதினோராம் இடங்கள்ல இருக்கும்போது அவங்க அவர் வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷங்கிறத பெற்று தனித்து நிற்கும் பொழுது தொழிலின் மூலம் பண இழப்புகளை குருனா பெரும் பணம், அப்போ தொழிலின் தொழிலின் மூலம் பெரும் பணத்தை இழக்கக்கூட ஒரு சூழல் ஏற்படுங்கிறது அப்படிங்கிறத காமிக்குது. அப்போ பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருந்தாலும் அந்த அது அது ஒரு யோகமாக தான் செயல்படும். அப்போ இந்த பதினோராம் இட இப்போ இரண்டு பதினொன்று நம்ம ஜாதகத்தில் இயங்கும் போது இதுக்கு நாம் என்ன சூட்சமான பரிகாரம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தேக்கு மரம், தேக்கு மரம்னாவே அந்த அந்த அதுலேயே வந்துடுது தேக்கி வைக்கிறது அப்படிங்கிறது. அப்போ அந்த தேக்கு மரத்தால் நாம் பணப்பெட்டியை செஞ்சு அதில் நாம் வந்து இந்த ஒரு குளிகை நேரத்தில் அந்த பணப்பெட்டியில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வைத்து அதிலிருந்து எடுத்து நம்ம செலவு பண்ணும்போது நமக்கு பொருளாதாரம் உயருங்கிறது ஒரு சிறப்பை தரும். அடுத்தது பலாமரத்து பெட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். பலாமரம் வந்து ரொம்ப அது பிசு பிசுப்பு தன்மையோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து நம்ம வைக்கக்கூடிய பணம் அதிலிருந்து நம்ம வீண் விரயத்துக்கு போகாமல் அந்த ஈர்ப்பு சக்தியோடு இருக்கும் அப்படிங்கிறத பலாமரத்து பெட்டி காமிக்குது. அப்போ நமக்கு வந்து அன்றாடம் இந்த நித்திய வருமானம் வேணும் அப்படின்னா நித்திய வருமானத்துக்கு உண்டானவங்க வந்து ச சந்திர பகவான் தான். அப்போ பொருளாதாரத்திற்கு சந்திரன் மிக முக்கிய காரர்களாக செயல்படுவார். சந்திரன் ஒரு ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் அல்லது அவற்றை நம்ம வலுப்படுத்த வேணும் அப்படின்னா நாம் வந்து பௌர்ணமி நாளில் ஒரு பித்தளை தட்டில் ஒரு வெள்ளிக்காயின், முடிந்தால் தங்க காயின், நான் தங்க காயின் போய் மொட்டை மாடியில் வச்சா திருடு போகாதுங்கிற பட்சத்தில் தங்க காயின், வெள்ளி காயின், இல்லைன்னா சாதா காயின் அந்த தட்டில் கொண்டு போய் வச்சு மொட்டை மாடியில் பௌர்ணமி தினத்தன்று முழு இரவு ஃபுல்லாக அங்கே வச்சுட்டு காலையில் எடுத்து நம்ம அந்த கேஷ் பேக்கில் வைக்கிறது சிறப்பை தரும். அடுத்தது நம்ம இப்போ பணம் வேணும் அப்படிங்கிற நம்ம மகாலட்சுமி வழிபாடு நம்ம எந்தெந்த நாளில் செஞ்சால் நமக்கு சிறப்பு தரும் அப்படிங்கும் போது அது வந்து அதுக்குண்டான நட்சத்திரங்கள் வந்து மக நட்சத்திரம். மக நட்சத்திரம்னாவே அதுக்குண்டான அதிதேவதை நம்ம சுக்கிரன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து அனுஷ நட்சத்திரம். அனுஷம்னா மகாலட்சுமி நம்ம சொல்லுவோம். அடுத்தது வந்து அவிட்டம். அவிட்டம்னா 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 தவிட்டு பானை கூட தங்கமாகும் அப்படிங்கிறது விதி. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குபேரனோட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால இந்த நாட்களில் மகம், அனுஷம், அவிட்டம், பூரட்டாதி நாட்களில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பை தரும், பொருளாதார உயர்வுக்கு நல்ல வழிவகுக்கும். அடுத்தது சனி சுக்கிரன் இணைவு. சனி சுக்கிரன் இணைவு அதிக தனயோகத்தை தரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே இப்போ இரண்டாம் பாவத்தில் சனி சுக்கிரன் இணைவு இருக்க இருக்கிற ஒரு ஜ ஜாதகருக்கு கம்பல்சரி அவங்களுக்கு வந்து ஒரு தனயோகத்தை தரும் அப்படிங்கிறது தான் ஒரு நியதி. அப்போ சனி சுக்கிரன் சனி சுக்கிரன் யாருக்கெல்லாம் ரெண்டாம் பாவத்தில் இருக்கோ கம்பல்சரி அவங்க பொருளாதாரத்தில் மேம்பட்டிருப்பாங்க. பொருளாதாரம் இல்லைனாலும் நம்ம பார்க்கும்போது அவங்க அந்த பொருளாதார தோரணையோட தான் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து நான் என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கால் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது ஏங்க சார் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து என்னோடய வயசில் சின்னவர் தான், த அக்கான்னு சொல்கிறாரு. அக்கா நான் இந்த மாதிரி கார் வாங்கணும், எனக்கு கலர் சொல்லி கொடுங்க, கலர் சொல்லுங்கள், நாங்கள் எந்த நாளில் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு கேட்குறோம். ஆனால் அதுக்கு முன் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது ரொம்ப நான் கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கூட அமௌண்ட்டு போட முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்தவர் அடுத்த பதினஞ்சு நாளில் கேட்குறாரு. இது ஏன் இப்படி கேட்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது அவங்களோட ஜாதகத்தில் இரண்டு இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சம்மந்தப்படுறாங்க. அப்போ சனி சுக்கிரன் சம்மந்தப்படும் போது பொருளாதாரம் உயரும், இல்லைன்னா அந்த பொருளாதாரத்தில் உயர்வாக இருக்கிறாங்கிற ஒரு அமைப்பை காமிச்சிக்குவாங்கங்கிறது ஒரு நியதி. அடுத்தது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடம் பரிகார கோவில். அதுக்கு வந்து பழனி அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி. நாம் எல்லாரும் பழனி இது காலபுருஷ தத்துவம்னு நம்ம ஜோதிடத்தில் பனிரெண்டு பாவங்களில் இரண்டாம் பாவத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்குது. அப்போ அது காலபுருஷனுக்கே இரண்டாம் பாவம். அப்போ அந்த கிருத்தி கிருத்திகை நட்சத்திரத்தை அதுவே உடைப்பட்ட நட்சத்திரமாக அங்கே கருதப்படுறதுனால நாம் வந்து அந்த பண பணத்துக்கு நம்ம உண்டான வழிபாடு எது பண்ணணும் அப்படின்னா பழனி மலை. எல்லாரும் நம்ம பழனி மலை முருகன் கோயிலை பார்த்துட்டு நம்ம வந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அங்கே முருகருக்கு பவர் இருக்குது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு அடிவாரத்தில் இருக்க திரு ஆவினன்குடியில தான் அங்கே வந்து சனி பகவானும் தனிச்சிருக்காரு, அங்கே மகாலட்சுமி தாயாருக்கும் சன்னதி இருக்குது. அப்போ நாம் போ பழனி போகும்போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் தரிசனம் பண்ணிட்டு சாயந்தர நேரத்தில் ஒரு ஐந்து டு ஐந்தரை அளவில் இங்கே பழனியில் வந்து ராஜ அலங்காரம் ராஜ அலங்காரத்தோட முருகர் இருப்பார். அவரை பார்த்துட்டு தங்கத்தேர் பார்த்துட்டு திரும்பவும் கீழே வந்து நாம் வந்து தொட்டிச்சி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த தொட்டிச்சி அம்மனுக்கு கீழே பஞ்ச பச்சிகளும் நம்ம பொருத்தி வச்சுருக்காங்க. அப்போ வந்து நம்ம பழனி வழிபாடுங்கும் போது நம்ம பழனியை மட்டும் போய் பார்த்துட்டு வரதுனா வரதுனால மட்டும் பிரயோஜனம் கிடையாது. அதை நம்ம முறையாக பின்பற்றோம் அப்படின்னா திரு ஆவினன்குடியில் இருக்க சனீஸ்வர பகவானும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு நேராக மலையில் நடந்தே மலை ஏறி ப முருகரை ராஜ அலங்காரத்தில் பார்த்து ராஜ அலங்கார வி தங்கத்தேரில் வருவாங்க, அதையும் பார்த்துட்டு திரும்பவும் நம்ம கீழே வந்து தொட்டிச்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தொட்டிச்சி அம்மனுக்கு கீழேயே பஞ்ச பச்சிகள் பொறிச்சிருப்பாங்க. அந்த பஞ்ச பச்சிகளை பார்த்துட்டு அது ஒரு தியான மடம் தான். அங்கே உட்காந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் நம்மளால் முடிஞ்ச டைம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட வேண்டுதல் அங்கே வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக பொருளாதாரம் உயருங்கிறது ஒரு இது. இதை நாங்கள் க க மற்ற கண் கிளைண்ட்டுக்கு கொடுத்து இது வந்து சக்ஸஸான ஒரு பரிகாரம். நாலஞ்சு பேர்த்துக்கு கூட நாலஞ்சு பேர் எனக்கு வந்து இது பொருளாதார உயர்வு இருக்குது அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்காங்க.
அடுத்தது வந்து நம்ம பதினோராம் இடத்திற்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, அப்போ காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்குது? பூரட்டாதி நட்சத்திரம். அதுவும் உடைப்பட்ட நட்சத்திரமாக அங்கே கருதப்படுது. அப்போ நம்ம பூரட்டாதினாவே நம்ம என்ன சொல்லுவோம்? குபேரன் வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம பனிரெண்டு ராசிக்கும் உண்டான குபேரர் ஒரு இடத்துல இருக்காங்க. அது எங்கே இருக்காங்க அப்படின்னா, பெரம் திருச்சி டு பெரம்பலூர் போகிற வழியில் செட்டிக்குளம், அங்கே வந்து பனிரெண்டு ராசிக்குடைய குபேரர் இருக்காங்க. அங்கே வந்து குபேரர் வந்து மனைவியோடு இருக்காங்க, சங்கநிதி பதுமநிதிகளோடு இருக்காங்க. அப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் அங்கே வந்து சிறப்பாக அங்கே வந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான யாகம் வளர்த்து ரொம்ப சிறப்பாக அங்கே வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னா நாம் வந்து அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் போகணுங்கிறது கிடையாது. நாம் வந்து பஞ்ச தத்துவத்தில் பிறந்திருக்கோம். நாம் பிறந்த நாள், பிறந்த கிழமை, நம்ம பிறந்த யோகம், தீதி, கரணம், இந்த மாதிரி நாளில் போய் நாம் கோயில் வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பை தரும். அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கோவில் பரிகாரம் மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. நமக்கு வந்து க ஜோதிடத்தில் நமக்கு வந்து ஜோதிடத்தை வந்து ஒரு மனிதனாக உருவகப்படுத்தி காலபுருஷன் அப்படிங்கிறத நம்ம சொல்லி அது பன்னிரெண்டு பாவமாக பிரித்து நம்ம பன்னிரெண்டு பாவத்தில் தான் உறவு காரகத்தையும் அந்த பன்னிரெண்டு பாவத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அங்கே பொருள் காரகத்தையும் அந்த பன்னெண்டு பாவத்தில் தான் கொடுத்துருக்காங்க. கோவில் பரிகாரமும் அந்த பன்னெண்டு பாவத்தில் தான். அப்போ நம்ம ஒரு பாவத்தை இயக்கிறது அப்படிங்கும் போது நம்மளை நம்ம உடம்பை வச்சே நம்ம நம்ம பாவத்தை இயக்கிக்கலாம். அடுத்தது நம்ம உறவுகளுக்கு உறவுகளுக்கு உதவி பண்ணி நம் நம்மளோட தனபாவத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணலாம். அடுத்தது வந்து நம்ம கோயில் பரிகாரம் செஞ்சும் நம்மளோட பரிகார நம்ம தனம் பணம் வரக்கூடிய பரிகாரத்தை நம்ம ஆக்டிவேஷன் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த என்னோட குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்து எனது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பேர் கோல்டன் காயத்ரி. இது என்னோட குருநாதர் வச்ச பேர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூத்தைந்து பதினான்கு பத்து எண்பத்தி நான்கு எழுபத்தி ரெண்டு.
அற்புதமாக இரண்டு பதினொன்றை பற்றி மிகவும் தெளிவாக பேசியிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் முதல்ல வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது பதினொன்றாம் பாவகம். ஓகேங்களா? எந்த ஒரு பாவத்தையும் இயக்கணும் அப்படின்னா அந்த பாவத்தில் முழுமையான சந்தோஷத்தை அனுபவிச்சாதான் நமக்கு அது இயங்குறதா அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய பதினொன்றாம் பாவகம் நல்லா இருந்தால் என்ன இருக்கும்? நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு அர்த்தம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் பாவம் நல்லா இருக்குதோ அவங்களுக்கு என்ன இருக்குங்க? ரெண்டோடைய சந்தோஷம் இயங்குதாங்க. நல்ல வருமானம் நல்ல குடும்பம் இருந்தால் என்ன நல்லா படுத்தா தூங்குவாயா, அவனுக்கு நிம்மதியாக தூங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த சந்தோஷங்கிறது வந்து பதினொன்றாம் பாவம் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் இருக்கும். அந்த மாதிரி நான்காம் இடத்துடைய சந்தோஷ பாவங்கிறது ரெண்டாம் பாவகம் இல்லையா?
அப்போ நான்காம் இடம்ங்கிறது நம்மளுடைய வீடு, தாய், இது எல்லாமே. அப்போ சந்தோஷங்கிறது எங்கன்னா தாய் வழியிலேருந்தே இங்கே வ வர ஆரம்பிச்சிருது நமக்கு. ஓகேங்களா? எப்பயுமே மகாலட்சுமி மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் உண்மையாலுமே மகாலட்சுமி அம்சம் இருக்கும். எப்போ போட்டாலுமே ஒரு சிரிச்சு சிரிப்புன்னா என்ன விலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த வீட்டில் வந்து மூதேவி இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டு பதினொன்று இயங்கணும்னாவே நம்ம தினசரி வந்து லாஜிக்கலாகவும் சரி மேஜிக்கலாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து சிரிச்சுக்கிட்டு பழகுங்க. அதுக்காக எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கக்கூடாது, அது வேறு மாதிரி ஆயிரும். சிரிப்பு என்பது புன்னகையாக நம்ம இருந்தாவே புன்னகையானது எப்பொழுதும் கிடைக்கும்ன்றதை கூறி தெளிவாக கூறியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு வந்து இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள்.